அக்னி பிரதர்ஸின் நான்காவது கொலை. நான்கு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் முக்கிய குற்றவாளிகளான மூன்று பேர் கைது. சம்பவத்தில் தொடர்புடைய கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. சிவகங்கை மாவட்டம் அவரங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் அக்னிராஜ் டோன்ட் சட்ட கல்லூரி மாணவரான இவர் சிவகங்கையை சேர்ந்த மைனர் மணி கொலை வழக்கில் ஒன்பதாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில் ஜாமீனில் வெளிவந்த அவரை மைனர் மணியின் கூட்டாளிகள் வெட்டி கொலை செய்தனர். தொடர்ந்து அக்னிராஜின் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சேர்ந்து அக்னி பிரதர்ஸ் என்ற குழுவை ஆரம்பித்து அக்னி ராஜ் கொலையில் சம்பந்தப்பட்ட பரமசிவம், ஆகாஷ், அழகுபாண்டி ஆகிய மூன்று பேரின் தலையை சிதைத்து கொலை செய்தனர். தொடர்ந்து அக்னி ராஜ் கொலையில் சம்பந்தப்பட்ட வினோத் கண்ணன் ஆந்திராவில் இருப்பதை தெரிந்து கொண்ட அக்னி பிரதர்ஸ் குழுவினர் வினோத் கண்ணனின் நண்பர்களான பல்லடம் பகுதியில் பேக்கரி ஒன்றில் வேலை செய்து வந்த பிரபுதேவா மற்றும் சாமிநாதன் ஆகியோர் உதவியுடன் வினோத் கண்ணனை வரவழைத்து பல்லடம் அருகே உள்ள கரையான்புதூர் பகுதியில் வைத்து அக்னி பிரதர்ஸ் குழுவை சேர்ந்த நபர்கள் சிலர் தலையை சிதைத்து கையை துண்டித்து கொலை செய்தனர். பல்லடம் டி எஸ் பி விஜிகுமார் தலைமையிலான போலீசார் இது தொடர்பாக மூன்று தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வினோத் கண்ணன் கொலை வழக்கில் தொடர்புடைய காளீஸ்வரன், நித்திஷ்குமார், வினோத் கண்ணனை ஆந்திராவிலிருந்து வரவழைத்த அவரது நண்பர்களான பிரபுதேவா மற்றும் சாமிநாதன் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். இந்த நிலையில் தற்போது கொலை சம்பவத்தில் தொடர்புடைய அக்னிராஜின் தந்தை தங்கமணி மற்றும் அஜய்தேவன், சுரேஷ் ஆகிய மூன்று பேர் பல்லடம் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் அவர்கள் மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ஒரு பட்டாகத்தி ஒன்றையும் பறிமுதல் செய்தனர். மேலும் கொலை சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அவன் கடிக்கிறேன். அவன் ஊருக்காரங்க வந்து கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னோடனேயும்.